அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் தாளுக்குரிய மாதிரி வினாத்தாள்பா. முழுக்க முழுக்க சிறுகதைகள் குறித்த மாதிரி வினாத்தாள்பா. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். தமிழ் சிறுகதையின் முன்னோடி எனப்படுபவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் சிறுகதையின் தூண் என்று சிறப்பிக்கப் பெறுபவர் யார்? புதுமை பித்தன். சிறுகதை உலகின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செகாவ். தமிழில் முதல் முதலில் அச்சில் வெளிவந்த கதை தொகுதி எது? பரமார்த்த குருவின் கதை. வினாவை நல்லா கவனிங்க, அச்சில வெளிவந்துரு. வெறும் கதையா மட்டும் இருந்தா போதாது, அது அச்சில வெளியே வரணும். சரிங்களா? அப்படிப்பட்ட நூல் பரமார்த்த குருவின் கதை. சிறுகதையின் திருமூலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மௌனி. அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம். சரிங்கம்மா, இந்த மாதிரி யார் அழைத்தார் அவரை அப்படின்னு சொல்லி சொன்னா புதுமை பித்தன் தான் வந்து சிறுகதையின் திருமூலர் என்று அவரை அழைத்தார். வினா இப்படியும் வரும்பா. சரிங்களா? மௌனியை வந்து சிறுகதையின் திருமூலர் என்று அழைத்தவர் யார் என்றும் வரும். அல்ல சிறுகதையின் திருமூலர் என்று அழைக்கப்படுபவர் யார் என்றும் வினா வரும். மௌனியினுடைய இன்னொரு சிறப்பு பெயர் என்ன அல்லது கேட்டாங்கனாக்கும் இந்த மாதிரி நாலு கொடுப்பாங்க. சிறுகதையின் உலகின் தந்தை, சிறுகதையின் தூண், சிறுகதையின் முன்னோடி, சிறுகதையின் திருமூலர் கொடுப்பாங்க. அப்ப சரியான விடை சிறு சிறுகதையின் திருமூலர். சரிங்களா? அப்போ ஒரு குறிப்புல எத்தனை வினா வருது பாருங்க, மாற்றி மாற்றி வரும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் படிக்கணும் இப்ப. சரிங்களா? அடுத்த வினா, தமிழின் முதல் சிறுகதை எது? குளத்தங்கரை அரச மரம், வ வே சு ஐயர் அவர்கள் எழுதிய கதை. தமிழ் சிறுகதை வேந்தர் யார்? ஜெயகாந்தன். கரிசல் கதைகளின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? கி ராசநாராயணன். கதை முதற்கொண்டு எழுதியிருக்கின்றவர். பார்த்தீங்கன்னா கரிசல் கதைகளாக தான் அவருடைய நாவல்ல வந்து பின்னணியாகட்டும், இந்த பேச்சு வழக்கு, நடை வழக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கரிசல் நடையில் அமைந்திருக்கும். அடுத்து சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கா சிவத்தம்பி. கார்த்திகேசு சிவத்தம்பி அவருடைய முழுமையான பெயர். சரிங்களா? இப்படியும் வினா வரும். இந்த மாதிரி தெரி உடைகள்ல பார்த்துருப்பாங்க. சரிங்களா? வெறும் கா சிவத்தம்பி கா சிவத்தம்பி நம்ம படிச்சுக்கிட்டே போவோம். பார்த்தீங்கன்னா முழுமையான பெயர் கார்த்திகேசு சிவத்தம்பி.
சிறுகதை என்பது வாழ்க்கையின் சாளரங்கள் என்று கூறிய எழுத்தாளர் யார்? புதுமை பித்தன். புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்திருக்கோம் நம்ம, சோ விருத்தாசலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இப்படி ஒரு கருத்தோடு இணைந்த இன்னும் அடுத்த கருத்தையும் இணைத்து இணைத்து படிக்கணும்ப்பா. அப்புறம் ஒரு மாலை கோத்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம மனசுலேயே கருத்துக்கள் ஒரு கோவையாக மனதில் சென்று தங்கும். சரிங்களா? சிறுகதைகளின் வளர்ச்சிக்கு உதவிய இதழ் எனப்படுவது எது? மணிக்கொடி. உண்மையிலே மணிக்கொடி வந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள் உருவானார்கள். உதாரணமா பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன்லேருந்து அதுலேருந்து நிறைய பேர் அதுல தான் எழுந்து வந்தார்கள். அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் வெளியானது அந்த இதழ் தான். தமிழ் சிறுகதை வரலாற்றின் மூல மூவர்கள் எனப்படுவோர் யார்? பாரதியார், மாதவையா, வாவேசு ஐயர். தமிழ் சிறுகதை மன்னன் என்று பாராட்டப் பெறுபவர் புதுமை பித்தன். எப்படி பாருங்களேன். சரிங்களா? அடுத்து தன்னுடைய கதைகளுக்கு முன்னுரை போல சூசிகை என்ற ஒன்றை ஒவ்வொரு கதைக்கு முன்னாலும் அமைத்த எழுத்தாளர் யார்? வாவேசு ஐயர். சூசிகைன்னு என்ன அர்த்தம்? சூசகமா அப்படின்னாக்கும் இளமரக்காய ஒரு குறிப்பா சொல்றது பேர் வந்து சூசை சூசகமா சொல்றது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எழுத்தாளர் ஒவ்வொரு கதைக்கு முன்னாலும் இந்த சூசிகை வைத்து எழுதினார் வாவேசு ஐயர். ஆனா பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிற எழுத்தாளர்கள், பிற திறனாய்வாளர்கள் இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றார், தம்முடைய சிறுகதைகளுக்கு முன்னால ஒவ்வொரு கதைக்கு முன்னால இந்த சீசிகை என்பதனை அமைத்தார் வாவேசு ஐயர். முடிவை வைத்து பெயரிடப்பட்ட கூப்பாராவின் சிறுகதை நூல் எது? படுத்த படுக்கையில். இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்குப்பா. மங்களம், இந்த மாதிரியான கதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் முடிவை வைத்து பெயரிடப்பட்ட கதைகள். அந்த மாதிரியும் வினாக்கள் அமைவது உண்டு. சரிங்களா? அப்போ ஒரு சிறுகதைனாக்கா ஆசிரியர், ஆசிரியருடைய புனைப்பெயர், ஆசிரியருடைய சிறப்பு பெயர் இது மட்டும் அறிந்திருந்தால் போதாது. அவர் எழுதுகின்ற அந்த நடை பின்னணி எந்த இடத்தை சார்ந்து அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அந்த கதை எதை வச்சு பேசுகின்றது, எதை பேசுகின்றது என்பதையும் நம்ம பார்க்கணும். இப்ப அதுதான் உண்மையான முழுமையான ஒரு பாட கருத்துக்கள் அடங்கியது. சரிங்களா? அடுத்தது சில ஆய்வாளர்கள் கருதுகின்ற தமிழின் முதல் சிறுகதை நூல் எது? கதை என்ற நூலை குறிப்பிடுவார்கள். நம்ம வந்து பார்த்தோம்னாக்கும் முதல் சிறுகதை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வாவேச ஐயர் இந்த மாதிரிலாம் சொல்றோம் நம்ம. ஆனா பாத்தீங்கன்னா கதைன்ற நூலே வந்து பாத்தீங்கன்னா முதல் சிறுகதை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி இரண்டில் வெளிவந்த நூல். புதுமை பித்தனின் முதல் சிறுகதை எது? ஆற்றங்கரை பிள்ளையார். வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. இன்னொரு குறிப்பு, சிறுகதை அப்படின்னு சொல்லி சொன்னா சிறுகதை, நாவல், நாடகம் எது எடுத்தாலும் சரி, ஒரு ஆளுமை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கும், இப்போ உதாரணமா புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், அப்போ புதுமை பித்தன் வந்து எழுதிய கதைகள் காலவரிசை அடிப்படையிலையும் நமக்கு அதை பார்க்க தெரியணும்ப்பா. சரிங்களா? இந்த கருத்துக்கள் கொண்ட பதிவெல்லாம் அடுத்தடுத்து வர இருக்கின்றன இப்ப. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இதை எழுதினா அப்ப அதுக்கு முன்னால எழுதியிருக்காரா, இல்லை அதுக்கடுத்து எழுதினா கதை எழுதினாரு, இந்த மாதிரியான காலவரிசை இருக்கின்றது. இப்ப அதுவும் நம்ம சேர்த்து தான் படிக்கணும். சரிங்களா? அப்பதான் அது முழுமையான படிப்பு. நவீன சிறுகதை எப்போது தோன்றியதாக கூறுவர்? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம். சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி எது? வங்காளி. தமிழ் சிறுகதை உலகில் சிறுகதை ஆசான் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? கூப்பா ராஜகோபாலன். கூப்பா ரா அப்படின்னு சுருக்கமா சொல்லுவாங்க, அவர் தான் இவர். புதிய வார்ப்புகள் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? ஜெயகாந்தன். சிறுகதையின் வள்ளுவர் எனப்படுபவர் யார்? சோ விருத்தாசலம். யாரு சோ விருத்தாசலம் தான்? இப்பதான் நம்ம பார்த்தோம் புதுமை பித்தன். அந்த புதுமை பித்தனுடைய இயல்பான பெயர் வந்து விருத்தாசலம் தான். சரிங்களா? அடுத்து மணிக்கொடியின் காலம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு வரையிலான காலகட்டம் மணிக்கொடியின் காலகட்டம். சரிங்களா? அமெரிக்க சிறுகதைகளின் முன்னோடி எனப்படுபவர் யார்? எட்கர் ஆலன் போ. இந்த பேர் கேள்விப்பட்டா உங்களுக்கு நினைவு வருதுங்களா? சிறுகதைனா என்ன அப்படின்னு அதுக்கான ஒரு இலக்கணம் கொடுத்தவர் எட்கர் ஆலன் போன்னு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? சில பதிவுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்திருக்கோம். அவர் தான் வந்து அமெரிக்க சிறுகதைகளின் முன்னோடி எனப்படுகின்றார். தமிழ் சிறுகதையின் முடிசூடா மன்னன் யார்? ஜெயகாந்தன். சரிங்களா? அப்போ இந்த பதிவில் பார்த்தோம்னா சிறுகதைகள் குறித்த ஆளுமைகள், முக்கியமா சில ஆளுமைகளுடைய நூல்கள், காலம், ஆண்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த சிறுகதையினுடைய உள்ளுக்கெல்லாம் அதனுடைய அதாவது உள்ளடக்கம் இந்த மாதிரியான இதெல்லாமும் நிறைய இருக்குங்கப்பா. கால வரிசை என்பது போன்ற கருத்துக்கள்லாம் இருக்கின்றன. அப்ப ஆஹ் அதில் சில பதிவுகளை நாம் ஏற்கனவே பார்த்தாயிற்று. சில பதிவுகள் அடுத்தடுத்து வர இருக்கின்றன இப்ப. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.